தேசியமும் தெய்வீகமும் இரு கண்களாக கருதி வாழ்ந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருமகனாரின் 118வது ஜெயந்தி மற்றும் 63வது குருபூஜை விழா ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன்னில் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. பசும்பொன்னிற்கு செல்லக்கூடிய AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் மதுரை மாவட்டம் கோரிப்பாளையத்தில் இருக்கக்கூடிய தேவர் திருமகனார் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்துவிட்டு தற்பொழுது மதுரை மாவட்டம் தெப்பக்குளம் பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய மருது சகோதரர் சிலைக்கு மாலை அணிவிக்க சென்று கொண்டிருக்கிறார். அந்த காட்சிகளை தற்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். வழிநெடுகிலும் கழக தொண்டர்களும் பொதுமக்களும் உற்சாக வரவேற்பும் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். தேவர் திருமகனாரை மரியாதை செலுத்தும் விதமாக தற்பொழுது மதுரை மாவட்டம் தெப்பக்குளம் பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய மருது சகோதரர் சிலைக்கு மாலை அணிவித்துவிட்டு பிறகு பசும்பொன் செல்வதற்காக AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் சென்று கொண்டிருக்கக்கூடிய நேரலையை தற்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்னும் சற்று நேரத்தில் தெப்பக்குளம் பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய வீரம் விளைந்த மருது சகோதரர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்துவதற்காக AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் சென்று கொண்டிருக்கிறார். மதுரை என்றாலே அது வீரம் விளைந்த மண் என்று சொல்லப்படுகிறது. அந்த வீரம் விளைந்த மண்ணிலே வீரமங்கை பயணித்துக் கொண்டிருக்கிறார். வீரமங்கையின் பயணத்தை கழக தொண்டர்களும் பொதுமக்களும் உற்சாகமாக வரவேற்பு கொடுத்து ஆரத்தி எடுத்து அங்கே வரவேற்கக்கூடிய காட்சிகளையும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்னும் சற்று நேரத்தில் மதுரை மாவட்டம் தெப்பக்குளம் பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய மருது சகோதரர் சிலைக்கு AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் மரியாதை செலுத்துகிறார். அதன் பின்னர் அங்கிருந்து பசும்பொன் செல்லக்கூடிய கழக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் பசும்பொன்னில் இருக்கக்கூடிய தேவர் திருமகனார் நினைவிடத்தில் நிறுவப்பட்டிருக்கும் தேவர் திருமகனாரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்துகிறார். வழியிலே கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் பொதுமக்களும் ஏராளமானோர் கூடி நின்று உற்சாக வரவேற்பு கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வையும் நேரலையாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்னும் சற்று நேரத்தில் மதுரை மாவட்டம் தெப்பக்குளம் பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய மருது சகோதரர் சிலைக்கு AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் மாலை அணிவித்து மரியாதை செய்ய இருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தெரிவிக்கிறார் நமது செய்தியாளர் சல்மான். சல்மான், AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் கோரிப்பாளையம் தேவர் திருமகனார் சிலைக்கு மாலை அணிவித்துவிட்டு தற்பொழுது தெப்பக்குளம் அருகில் இருக்கக்கூடிய மருது சகோதரர் சிலைக்கு மாலை அணிவிக்க வந்து கொண்டிருக்கிறார். கூடுதல் விவரங்களை பதிவிடுங்க.
தேசியமும் தெய்வீகமும் தனது இரண்டு கண்களாக பாவித்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருமகனாருடைய 118வது பிறந்த நாள் விழா மற்றும் 63வது குருபூஜை விழாவினை முன்னிட்டு தேவர் திருமகனாருடைய சொந்த கிராமமான பசும்பொன்னில் இருக்கக்கூடிய பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருமகனார் நினைவாலயத்தில் நேரடியாக சென்று மாலை அணிவித்து மரியாதை செலுத்துவதற்காக AIADMK பொதுச் செயலர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் மதுரை அழகர் கோவில் சாலையில் இருக்கக்கூடிய தங்கு விடுதியிலிருந்து புறப்பட்ட நிலையில் அந்த பகுதியில் ஏராளமான தொண்டர்கள் வழிநெடுக உற்சாகமான வரவேற்பு அளித்தார்கள். அதனைத் தொடர்ந்தாக மதுரை கோரிப்பாளையம் பகுதியில் உள்ள பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருமகனாருடைய முழு உருவ சிலைக்கு AIADMK பொதுச் செயலாளர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய பின்பாக தேவர் திருமகனாருடைய சிலையை தொட்டு வணங்கி அவருக்கு மரியாதை செலுத்தினார்கள். அப்போது அந்த பகுதியில் கூடியிருந்த ஏராளமான தொண்டர்களும் பெண்களும் உற்சாகமான வரவேற்பு அளித்ததை நிலையில் தற்பொழுது மதுரை தெப்பக்குளம் பகுதியில் இருக்கக்கூடிய மாமன்னர் மருது பாண்டியர்களுடைய சிலைக்கு AIADMK பொதுச் செயலர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தக்கூடிய அந்த நிகழ்வுகளை பார்க்க முடிகிறது. வழிநெடுகிலுமே கோரிப்பாளையம் பகுதியிலிருந்து தெப்பக்குளம் வரைக்குமாக வழிநெடுகிலும் ஏராளமான தொண்டர்களும் உற்சாகமான வரவேற்பு அளித்தார்கள். விடுதலை போராட்ட வீரர்களாக இருக்கக்கூடிய மாமன்னர் மருது பாண்டியர்களுடைய சிலைக்கு AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தற்போது அந்த மாலை அணிவித்து மரியாதை செலுத்துகிறார்கள். அவர்களுக்கு வணக்கம் செலுத்தக்கூடிய அந்த நிகழ்வுகளையும் கூட பார்க்க முடிகிறது. அந்த பகுதியில் கூடியிருக்கக்கூடிய தெப்பக்குளம் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்களும் AIADMK தொண்டர்களும் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கு உற்சாகமான வரவேற்பு அளித்து வரக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. மருது பாண்டியர்கள் இருவரும் அந்த கைகளில் வாளை ஏந்தி நிற்கக்கூடிய அந்த நிலையில் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கு கற்பூரம் ஏந்தி அவர்களுக்கு அவர்களுடைய அந்த தீபாராதனை செய்யக்கூடிய அந்த காட்சிகளையும் கூட நம்மால் பார்க்க முடிகிறது. புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள்.
AIADMK நடத்துற பொதுச்செயலாளர் சின்னம்மா, AIADMK நடத்துற பொதுச்செயலாளர் சின்னம்மா, புரட்சி சின்னம்மா, சின்னம்மா, வாழ்க, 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 வாழ்க.
தெப்பக்குளம் பகுதியில் இருக்கக்கூடிய மருது சகோதரர் சிலைக்கு AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் மாலை அணிவித்து தீபாராதனை காண்பித்த அந்த காட்சிகளையும் தற்பொழுது நாம் நேரடிகளாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை வழங்குகிறார் நமது செய்தியாளர் சல்மான். சல்மான், தற்பொழுது AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் மருது சகோதரர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்திருக்கிறார். கூடுதல் விவரங்களை பதிவிடுங்க.
திமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் மதுரை தெப்பக்குளம் பகுதியில் இருக்கக்கூடிய மாமன்னர் மருது பாண்டியர்களுடைய சிலைக்கு அந்த பகுதியில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தியிருக்கிறார்கள். தொடர்ந்து அந்த பகுதியில் இருந்த ஏராளமான தொண்டர்களும் aiadmk தொண்டர்களும் பெண்களும் உற்சாகமான வரவேற்பு அளித்த நிலையில் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்களும் உற்சாகமான வரவேற்பு அளித்தார்கள். அதனைத் தொடர்ந்து மருது பாண்டியர் சகோதரர்களுடைய அந்த திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தீபாராதனை காண்பித்து வணங்கினார்கள். அதனைத் தொடர்ந்து அந்த பகுதியிலிருந்து புறப்பட்டிருக்கக்கூடிய aiadmk பொதுச் செயலர் புரட்சித்தாய் சின்னம்மாவிற்கு வழிநெடுகிலுமே உற்சாகமான வரவேற்பு அளித்து வருகிறார்கள். தொடர்ந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஏற்கனவே நாம் பார்த்த மதுரை அழகர் கோவில் சாலை பகுதியில் இருந்து கோரிப்பாளையம், அதே போன்று தெப்பக்குளம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலுமே உற்சாகமான வரவேற்பு அளித்தார்கள். செல்லும் இடங்களிலெல்லாம் aiadmk பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கு வழிநெடுகிலும் இருக்கக்கூடிய பெண்களும் தொண்டர்களும் அதே போன்று தொழிலாளர்களும் ஆட்டோ தொழிலாளர்களும் ஏராளமான இளைஞர்களும் கூட உற்சாகமான வரவேற்பு அளிக்கக்கூடிய காட்சிகளைத்தான் நம்மால் பார்க்க முடிந்தது. ஒவ்வொரு பகுதிகளிலுமே ஒவ்வொரு தொண்டர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையாக 2026இல் aiadmk ஆட்சி உருவாக்கக்கூடிய தலைவராக வரக்கூடிய புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கு உற்சாகமான வரவேற்பு அளிக்க வேண்டியது எங்களது கடமைகளில் ஒன்றாக நினைத்து ஒவ்வொரு பகுதிகளிலும் எம் ஜாதி மதம் பார்த்திடாத தேவர் திருமகனார் எப்படி கொள்கையோடு வாழ்ந்தாரோ அதே கொள்கையோடு எந்தவித சாதி மதமும் பேதமின்றி வாழ்ந்து வரக்கூடிய aiadmk பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கு சாதி மத பேதமின்றி ஒவ்வொரு பகுதியிலும் கூடியிருக்கக்கூடிய பொதுமக்களும் பெண்களும் aiadmk தொண்டர்களும் உற்சாகமான வரவேற்பு அளிக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகின்றது. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருமகனார் எப்படி தேசியமும் தெய்வீகமும் தனது இரண்டு கண்களாக பாவித்து அதே போன்று எப்படி இருந்தாரோ அதே போன்றுதான் aiadmk பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களும் அவர்களுடைய கொள்கையை பின்பற்றி புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் இருந்து வருகிறார்கள். அவர்களுக்கு ஆதரவாக எப்போதும் நாங்கள் இருப்போம் என்ற அந்த ஆதரவு கரங்களோடு நின்று அவர்கள் உற்சாகமான வரவேற்பு அளித்து வரக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிந்தது. ஒவ்வொரு பகுதியிலும் கூடியிருக்கக்கூடிய தொண்டர்களும் அதே போன்று aiadmk தொண்டர்கள் மட்டுமல்லாமல் பொதுமக்கள், பெண்கள், இளைஞர்கள் என அனைத்து தரப்பினருமே வழிநெடுக நின்று உற்சாகமான வரவேற்பு அளித்து வருகிறார்கள். ஒவ்வொரு குறிப்பாக மதுரை கோரிப்பாளையம் பகுதியில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருமகனார் சிலைக்கு மாலை அணிவித்த புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கு உற்சாகமான வரவேற்பு அளித்ததை தொடர்ந்து தெப்பக்குளம் பகுதியில் உள்ள மருதுபாண்டியர்கள் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி தீபாராதனை காண்பித்து வழிபாடு நடத்தினார். அதனைத் தொடர்ந்து தற்பொழுது மதுரை பசும்பொன் நோக்கி செல்வதற்காக நேரடியாக மதுரை தெப்பக்குளம் பகுதியிலிருந்து புறப்பட்ட புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் மதுரை விரகனூர் பகுதிக்கு வந்தடைந்திருக்கிறார். அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஏராளமான பொதுமக்களும் தொண்டர்களும் தொடர்ந்து உற்சாகமான வரவேற்பு அளித்து வருகிறார்கள். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருமகனாருடைய 118வது பிறந்த நாள் மற்றும் 63வது குருபூஜை விழாவினை முன்னிட்டு பசும்பொன்னில் உள்ள தேவர் திருமகனாருடைய நினைவாலயத்திற்கு சென்று ஒவ்வொரு ஆண்டுமே AIADMK பொதுச் செயலர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் மரியாதை செலுத்தக்கூடிய அந்த நிகழ்வுகளில் பங்கேற்கிறார். ஒவ்வொரு ஆண்டும் தேவர் திருமகனுடைய நினைவாலயத்திற்கு வரும் பொழுது ஒவ்வொரு தொண்டர்கள் மத்தியிலும் உற்சாகமான வரவேற்பு அளிப்பார்கள். அதே போன்றே இந்த ஆண்டும் ஒரு தொண்டர்கள் உற்சாக மிகுதியில் AIADMK பொதுச் செயலர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கு வரவேற்பு அளிக்கக்கூடிய அந்த காட்சிகளைத்தான் நாம் நேரடியாகவே பார்த்து வருகிறோம்.
சல்மான், தகவலுக்கு நன்றி. தொடர்ந்து இணைப்பில் இருங்க.
போட்ட திட்டங்களையும் ஏற்ற வகையில் எடுத்துச் சொல்லி மாற்றம் செய்ய எண்ணம் கொண்ட மகிமை தாயம்மா.